ஸ்ரீ பாக்யாத லக்ஷ்மி தமிழில். செல்வ திருமகளே வருவாயன் அன்னையே, செல்வ திருமகளே வருவாயே எம் அன்னையே, செல்வ திருமகளே வருவாயே. சலங்கையின் நாதம் கால்களில் ஒலிக்க, சலங்கையின் நாதம் கால்களில் ஒலிக்க, மங்கள திருவடி பூமியில் வருட. சலங்கையின் நாதம் கால்களில் ஒலிக்க, மங்கள திருவடி பூமியில் ஒலிக்க, மங்கள சலங்கையின் நாதம் கால்களில் ஒலிக்க, மங்கள திருவடி பூமியை வருட. புனிதர்கள் செய்திடும் பூஜை நேரத்தில் மோரினில் திகழும் வெண்ணையை போல செல்வ திருமகளே வருவாயே எம் அன்னையே, செல்வ திருமகளே வருவாயே என் அன்னையே. பொன் பொன்மழை தன்னை பொழிந்தே வருவாய், பொன்மழை தன்னை பொழிந்தே வருவாய், எம்மனை தன்னில் நிறைவாய் தருவாய். பொன்மழை தன்னில் பொழிந்தே வருவாய், எம்மன தன்னில் நிறைவை தருவாய். ஆயிரம் கோடி ஞாயிறு ஒளியாய் ஜனகனின் மகளே விரைந்தே வருவாய். ஆயிரம் கோடி ஞாயிறு ஒளியாய் ஜனகனின் மகளே விரைந்தே வருவாய். செல்வ திருமகளே வருவாயே எம் அன்னையே, செல்வ திருமகளே வருவாயே. அங்கில்லாது அடியார் இல்லத்தில், அங்கில்லாது அடியார் இல்லத்தில், என்றும் இளம்பம் என்றும் மகிழ்வே. வாய்மையே உயிராய் வாழ்ந்திடும் அடியார், வாய்மையே உயிராய் வாழ்ந்திடும் அடியார், சிந்தையில் ஒளிரும் பொத்தொழி சுடரே செல்வ திருமகளே வருவாயே எம் அன்னையே, செல்வ திருமகளே வருவாயே.
குறையே இல்லா நிறைபொருள் தருவாய், கரங்களில் வளையல் குலுங்கிட வருவாய். குறையே இல்லா நிறைபொருள் தருவாய், கரங்களில் வளையல் குலுங்கிட வருவாய். குங்குமமேனியல் தாமரை விழியாள், குங்குமமேனியல் தாமரை விழியாள் வெங்கடரமணனின் பட்டத்து ராணியே. குங்குமமேனியல் தாமரை விழியாள் வெங்கடரமணனின் பட்டத்து ராணியே. செல்வ திருமகளே வருவாயே என் அன்னையே, செல்வ திருமகளே வருவாயே. நெய்யுடன் சர்க்கரை பாலுடன் படைத்தோம், நெய்யுடன் சர்க்கரை பாலுடன் படைத்தோம். வெள்ளிக்கிழமையில் பூஜை வேளையில் நெய்யுடன் சர்க்கரை பாலுடன் படைத்தோம். வெள்ளிக்கிழமை பூஜை வேளையில் எக்கணம் மறவா அழகிய ரங்கனின், எக்கணம் மறவா அழகிய ரங்கனின் சொக்கும் புரந்தர விட்டல நகாணியன்பாய். செல்வ திருமகளே வருவாயே. நெய்யுடன் சர்க்கரை பாலுடன் படைத்தோம். வெள்ளிக்கிழமையில் பூஜை வேளையில் எக்கணம் மறவா அழகிய ரங்கனின் சொக்கு புரந்தர விட்டல நின்றாணி செல்வ திருமகளே வருவாயே. எம் அன்னையே செல்வ திருமகளே வருவாயே. செல்வ திருமகளே வருவாயே, எம் அன்னையே செல்வ திருமகளே வருவாயே. மகாலட்சுமி தாயார் கி ஜெய்.